கூப்பிட்டு ஏதாவது ஒரு வேலை சொல்லுவாங்க. அந்த வேலையை செய்யறது எனக்கு சந்தோஷமா இருக்காது. ஆனா சொன்னது யாரு? எங்க அம்மா. அங்க சந்தோஷமா இல்லையாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அம்மாவுக்கு புள்ள செய்ய வேண்டியது கடமை. நான் என்ன நினைக்கிறேன், எங்க அம்மாவுக்கு செய்யறத சந்தோஷம் இல்லாம அதை கூட செஞ்சிடக்கூடாது. நான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எங்க அம்மாவுக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருப்பேன். இப்போ ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்களுக்கு செஞ்சு தர முடியாதா, இதுக்கு கூட வாடா நீ லாயக்கலன்னு சொல்லி நான் அந்த சந்தோஷத்தை உருவாக்கி கொள்வேன். அந்த வேலை சந்தோஷம் இல்லாததா இருக்கலாம், ஆனா அதை கூட நான் சந்தோஷம் இல்லாம செய்ய மாட்டேன். பயங்கர சந்தோஷமா தான் செய்வேன். இருபத்தி ஒரு வயசுல இருந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் வெளியில போகாம இருந்த நாளே கிடையாது. டெய்லி ஒரு ஊருங்கிற ரேஞ்சில் ஊர் ஊரா இப்படித்தான் போயிட்டு இருக்கிறேன். எங்க அம்மாவுக்கு எழுபத்தி மூணு வயசாகுது. நீங்க வேணா உங்க மேடத்தை கேட்டுக்கலாம் இந்த சம்பவம் எல்லாம் நிஜமானுட்டு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எங்க சிஸ்டரோட அவங்களுக்கு ரொம்ப பழக்கங்கிறதுனால. எழுபத்தி மூணு வயசாகுது. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி விழுந்துட்டாங்க கீழே. அம்மா கீழே விழுந்த உடனே இடுப்பு எலும்பு உடஞ்சிருச்சு. அவங்கள நடக்கவே முடியாத சூழல் இருந்தது. அவங்களை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் பொழுது நாற்பத்தி அஞ்சு நாள் வீட்டை விட்டு எங்கேயும் போகாம எந்த வேலைக்கும் போகாம முழுக்க எங்க அம்மா கூடவே தான் இருந்தேன். எங்க அம்மாவுக்கு வாக்கர் வச்சு நடக்கிறதுக்கு பிராக்டிஸ் கொடுத்து இன்னைக்கு வாக்கரே இல்லாம சொந்தமா நடக்கிறாங்க. அது வேற விஷயம். ஆனா அந்த முதல் நாற்பத்தி அஞ்சு நாள் நான் எங்க அம்மாவோட கூடவே இருந்தேன். எல்லாத்தையும் செஞ்சேன். செஞ்ச பொழுது எனக்கு ரெண்டு நாள்ல எனக்கு மன பிரச்சனைகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நான் ஊர் சுத்தாம இருந்ததே இல்லை. ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதா எனக்கு வேற வேலையும் கிடையாது. எல்லா நேரமும் அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்க போறோம், அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவை பொழுதுதானே செய்ய போறோம், பாக்கி நேரம் சும்மாவே இருக்கணும். இது என்னடா பொழப்பு, இது எப்படா சும்மா இருக்கிறது? ஏன்னா எனக்கு சும்மா இருந்து பழக்கமே கிடையாது. அப்படியே இருக்கிற மாதிரி சூழல். நான் இப்ப முதல்ல என்ன தயார் பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சா எங்க அம்மா என்ன தெரியுமா வருத்தப்படுவாங்க, ஐயோ நம்ம நம்ம பிள்ளைக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறோமே, இந்த உசுறு ஏண்டா இருக்கு, நம்ம போயிட்டோம்னா நம்ம பிள்ளையாவது நிம்மதியா இருக்கும் அப்படின்னு எங்க அம்மா நினைச்சிடக்கூடாதுன்னு நான் கவனமா இருந்தேன். எங்க அம்மா சொன்னாங்க, அந்த வாக்கரை பிடிச்சிட்டு நான் அப்படியே பின்னாடி இழுத்துக்கிட்டே வருவேன். அவங்க அந்த வாக்கரை மெதுவா அப்படியே நவுத்திக்கிட்டே வருவாங்க. அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறேனடா, சாரிடா அப்படின்னாங்க. நான் சொல்லுவேன், சின்ன வயசுல நீ எவ்வளவோ நான் என்ன பண்ணிருப்பேம்மா, எவ்வளவு படுத்திருப்பேன், எவ்வளவு முடியாம போயிருக்கும், எனக்காக எவ்வளவு இடத்துக்கு அலைஞ்சிருப்ப, எவ்வளவு நாள் சாப்பிடாம இருந்திருப்ப, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப, இதை கூட திருப்பி செய்ய துப்புலன்னா உன் பிள்ளை எல்லாம் எதுக்குமா ஊருக்கு அட்வைஸ் பண்ணவா, இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. முதல்ல நீ என்னை பத்தி யோசிக்காத, நீ உன்னை பத்தி மட்டும் கவனி, நீ என்ன பண்றன்னு, நீ நல்லா வந்துட்டீன்னா போதும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சார் நான் நான் என்னை சந்தோஷமாக அதை மாற்றிக்கொண்டேன். நீங்க படிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய தியாகம்லாம் இல்லை. படிக்கிறது சுகம், அவ்வளவு சந்தோஷமான விஷயம். அந்த சுகத்தை நீங்க என்ஜாய் பண்ணுனீங்கன்னா சந்தோஷம். இல்லைன்னு வச்சுக்க அது இனிமையாவே இருக்காது. படிக்கிறது அவ்வளவு சந்தோஷமா, அதனாலதான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இப்ப எதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்? நான் என்ன வேலைக்கா போறேன்?